தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் சதாசிவநாதர் ஆலயம் திருப்பூரிலிருந்து அடியேன். நம்மளுடைய வாழ்க்கையில் எதை செய்கின்றோமோ, எதை நினைத்து நாம் பயணம் செய்கின்றோமோ, எதற்காக நாம் போராடுகின்றோமோ, அந்த விஷயங்கள் எல்லாம் தடைப்படக்கூடிய விஷயங்களாக சிலருக்கு நடந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகளை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய ஆலயத்து வரக்கூடிய ஜாதகம் பார்க்க வரக்கூடியவர்கள், சில பிரச்சனையாக வரக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், நாங்கள் எதை நினைக்கிறோமோ அது நடக்க மாட்டேங்குது சுவாமி. ஒரு வீடு வாங்கலாம் என்று சொல்லி ஆசை ஆசையாக பணம் சேர்த்து வைத்தோம், ஏதோ ஒரு விரயமாகிவிட்டது. சில விவசாயிகள், நாங்கள் ஒரு மாடு வாங்கலாம் என்று நினைத்தோம், எங்களால் வாங்க முடியவில்லை. ஒரு பூமி வாங்கலாம் நினைத்தோம், எங்களால் வாங்க முடியவில்லை. ஒரு நம்ம தகுதிக்கேற்றார் போல் குழந்தைகளுக்கு ஒரு நகை எடுத்து வைக்கலாம் என்று நினைத்தோம், எங்களால் என்ன பண்ண முடியவில்லை. அதன் நடத்துரு அதை எடுப்பதற்குள்ளேயும் ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த பணமானது செலவாகி விடுகிறது. இது மாதிரி நிறைய வகையான பிரச்சனைகள். இது மட்டும் இல்லை, நிறைய வகையான பிரச்சனைகள். இதற்கு காரணம் என்ன? எதனால் நாம் எடுக்கக்கூடிய செயல்பாடுகள் நடக்காம போவதற்கு என்ன காரணம்? இதற்கு நாம் தான் காரணம். மற்றவர்களை சொல்லி குறையே கிடையாது. எப்படி நம்ம காரணமாக முடியும்? ஆம், ஒரு வீடு வாங்க போகின்றோம், ஒரு பூமி வாங்க போகின்றோம், ஒரு வாகனம் வாங்க போகின்றோம், ஒரு குழந்தைக்கு நகை எடுக்க போகின்றோம். இதை போய் நாம் மற்றவரிடம் சொல்ல வேண்டுமா? தேவையா? மற்றவரிடம் இந்த விஷயத்தை சொல்லி அவரிடமிருந்து நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது? நமக்கு பணம் கொடுக்க போகிறார்களா? இல்லை நம்மளை வந்து அவர்கள் வாழ்த்த போகிறார்களா? எதுவுமே நடக்காது. என்ன நடக்கும்? அவருடைய மனதிலிருந்து இவர்கள் வீடு வாங்குவதற்கு பணம் எங்கே இருந்து வந்தது? நகை எடுப்பதற்கு பணம் எங்கே இருந்து வந்தது? ஒரு பூமி வாங்குவதற்கு பணம் எங்கே இருந்து வந்தது? இத்தனை மாடுகளை வாங்குறானோ பணம் எங்கே இருந்து வந்தது? குழந்தைகளை நல்ல கல்வி படிக்க வைக்கிறானோ பணம் எங்கே இருந்து வந்தது? இதை பற்றி தான் அவர்கள் சிந்தித்து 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 அவருடைய எண்ணத்திலிருந்து வரக்கூடிய அந்த நேர்மறையான ஆற்றல், எண்ண அலைகள் நாம் எடுக்கும் முயற்சிகளை அழித்துவிடும், எடுக்கும் முயற்சிகளை நடைபெறாமல் தடுத்துவிடும். இதற்கு நாம் தான் காரணம். ஆகினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லாதீர்கள். உங்களுடைய குடும்பத்தை தவிர உங்கள் உள்ளங்களோடு ஒன்று இணையக்கூடிய எண்ணமுடையவரிடம் மட்டும் இந்த நல்ல விஷயங்களை நாம் பகிர்ந்து கொள்கின்ற சமயத்தில் அவர்கள் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள். எதிர்மறையான எண்ணமுடையவர்கள் நாம் வாயை வைத்துக் கொண்டு சும்மா இல்லாமல் மற்றவரிடம் சொல்லும் போது நடக்காது. ஒருவன் கடனை வாங்கி வட்டி சில பேங்க்ல லோன் போட்டு ஒரு வீடு கட்டியிருப்பார்கள். அந்த வீடு போவதற்காக வேண்டி எல்லா உறவுகளையும் நண்பர்களையும் அருகில் ஒரு நிறைய பேர்த்துக்கு அழைப்புகள் வைத்திருப்பார்கள். எல்லோரும் போயிருப்பார்கள். அந்த வீட்டிற்கு சுமாராக ஒரு 100 பேர் வருகிறார்கள். 100 பேரும் அவர்களை வாழ்த்த மாட்டார்கள். அதில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் இந்த வீடு கட்டியதை பற்றி அங்கு உட்கார்ந்து சாப்பிட்டு என்ன பண்ணிடுவார்கள், கலந்துரையாடி கொண்டிருப்பார்கள். இவன் இவ்வளவு வறுமையாக இருந்தாலும் இவனுக்கு பணம் எங்கேருந்து வந்தது, எப்படி ஒரு வீடை கட்டினான், யாரு காசு கொடுத்தார்கள் என்று என்ன பண்ணுவார்கள், அந்த கெட்ட எண்ண அலைகள் அங்கே பேசுகின்ற சமயத்தில் அந்த வீடுகளை சுற்றி என்னாகும், ஒரு வைப்ரேஷன் அலையை உருவாக்கும், கெட்ட எண்ணங்களை உருவாக்கும். அந்த வீடு அவர்களுக்கு நிலைபெறாமல் போய்விடும். இதற்கு தான் நம்முடைய முன்னோர்கள் கல்லடிக்கு தப்பினாலும் கண்ணடிக்கு தப்ப முடியாது என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். முன்னோர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் சத்தியமான உண்மைகளாகும். ஆற்றல், மனிதனுடைய அந்த கெட்ட ஆற்றல் எண்ண அலைகள் நம்முடைய பஞ்சபூதத்தோடு நம் உடலோடு கலந்து நம்மளையே அழித்துவிடும். ஆகையினால் தயவு செய்து இதை யாரிடம் கூறாமல் இருப்பது உங்களுக்கு ஒரு உத்தமமான செய்தியாக அடியேன் கேட்டுக்கொள்கின்றேன். இது நம்முடைய மனித வாழ்க்கையில் மட்டும் கிடையாது. நிறைய வகையான சாஸ்திரத்தை எடுத்து பார்க்கின்ற சமயத்தில் பகவத்கீதையில் பாண்டவர்கள் ஒரு பெரிய யாகவேலி நடத்துகிறார்கள். அந்த யாகவேலியானது ராஜசியை என்ற ஒரு யாகமானது. அந்த யாகவேலிகள் பாண்டவர்கள் என்பது பெரிய ஒரு சொல்ல முடியாத அளவிற்கு செல்வாக்குடையவர்கள். அந்த நிகழ்வுகளிலே கலந்து கொள்வதற்காக வேண்டி அழைப்புதல் விட்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்வுகளை கலந்து கொள்வதற்காக துரியோதனன் வந்திருக்கின்றான் அந்த யாகவேள்வியில். அப்பொழுது துரியோதனன் அந்த யாகவேள்வியை பார்க்கின்ற அவனுடைய மனதுக்குள் ஒரு கெட்ட எண்ண அலைகளானது உருவாகிறது. இவர்களுக்கு இவ்வளவு ஒரு செல்வங்கள், இவ்வளவு ஒரு பொருள்கள் இந்த யாகத்தில் போடுவதற்கு எங்கே இருந்து வந்தது? அப்போ இவர்கள் எவ்வளவு ஒரு செல்வாக்குடையவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எப்படி தன்னுடைய சூழ்ச்சியின் ரீதியாக அவர்களை அழிப்பது என்று திட்டமிடுகின்றான். ஆகையினால் துரியோதனுடைய சூழ்ச்சியின் காரணமாக பாண்டவர்கள் சூதாட்டத்தினால் சிக்கிக்கொண்டு தன்னையும் பறிகொடுத்து திரௌபதியையும் பறிகொடுத்து நிற்கின்ற சமயத்தில் துரியோதனன் சகுனியினுடைய துணையோடு 12 ஆண்டுகள் வனவாசமும் ஒரு ஆண்டுகள் யாரையும் பார்க்காமல் மறைந்து வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்திற்கு ஆளாகிறார்கள் பாண்டவர்கள். அதேபோல் மறைந்து 12 ஆண்டுகள் வனவாசமும் ஒரு ஆண்டு யாரையும் பார்க்காமல் 13 ஆண்டுகள் கழித்து மீண்டும் துரியோதனன் அதனுடைய பாண்டவர் நாட்டையெல்லாம் ஆளுமை செய்ததை மீண்டும் அந்த காலங்கள் முடிந்தது பிறகு தன்னுடைய நாட்டை பாண்டவர்கள் கேட்கின்ற சமயத்தில் துரியோதனுக்கு கொடுக்க மனமில்லை. ஏன்? அவனுடைய அந்த கெட்ட எண்ண அலைகளினால். ஆகையினால் என்ன பண்ணிட்டான்?
கொடுக்க முடியாது என்ற சமயத்தில் பாண்டவர்கள் என்ன பண்ணுகிறார்கள்? போருக்கு சண்டை அங்கே நடைபெறுகிற நிகழ்வுகளை நாம் பார்க்கின்றோம். அந்த நிகழ்வுகளிலே கடைசியாக நடைபெறக்கூடிய செய்தி, தர்மமானது நிலைநாட்டப்பட்டு அதர்மமானது அழிக்கப்படக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது சாஸ்திரத்திலே இறையருளிலே இப்படி இருக்கின்ற சமயத்தில் மானிடராக பிறந்த நாம் தயவு செய்து அதை யாரிடம் சொல்லாதீர்கள். ஒரு சாதாரண ஒரு சின்ன குழந்தைகளை எடுத்துக்காட்டா, ஒரு குழந்தைகள் இரண்டு குழந்தைகள் தாய்மார்கள் சாப்பாடு உணவு ஊட்டி கொண்டு இருப்பார்கள். ஒரு குழந்தை ஆரோக்கியமாக அந்த தாய் தன்னுடைய உணவை எடுத்த உடனே வாங்கி அழகாக சாப்பிடும். இன்னொரு குழந்தை வச்சு திணிச்சாலும் சாப்பிடாது. அப்ப அந்த தாய்மார் சொல்ல, உன் குழந்தை பாரு எவ்வளவு அழகா சாப்பிடு, இதை பாரு எப்படி சாப்பிடாம இப்படி உட்கார்ந்துருக்கு பாரு என்று அவர் நினைக்கின்ற சமயத்தில் அந்த கெட்ட எண்ணமான அந்த குழந்தையும் சாப்பிடாமல் என்ன பண்ணிரும், போய்விடும். ஆகினால் எந்த ஒரு செயலை செய்தாலும் என் அன்பு சகோதர சகோதரிகள் யாரிடமும் அந்த எது செய்ய போகிறோம் சொல்லாதீர்கள். சொல்வதனால் உங்களுக்கு ஒன்றும் வரப்போக கிடையாது. அவர்களால் அதை சொல்லி உங்களுக்கு அவரிடம் என்ன வரப்போகிறது, எதுவுமே வராது. கெட்ட ஒரு ஆற்றல் தான் வெளிப்படும், உங்களுடைய செயல்பாடு நடைபெறாது. இது மாதிரி திருஷ்டியில் மாட்டிக்கொண்டவர்களுக்கு, அகப்பட்ட கொண்டவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரே யாகமானது துர்கா திருஷ்டி யாகமாகும். இது நிறைய பக்கத்துல நடத்துவார்கள், பார்த்திருப்போம். நம்முடைய ஆலயத்திலும் இதற்கான அந்த நாள், நட்சத்திரம், திதி, யோகங்கள்லாம் பார்த்து எந்த நாள் நடத்த வேண்டுமோ துர்காவிற்கு உகந்த நாளை பற்றி நம்முடைய ஆலயத்தில் நடத்தி கொண்டு இருக்கிறோம். இந்த யாகத்தில் போடக்கூடிய பொருள்கள் எல்லாம் பூசணிக்காய் தவிர மற்ற வரமிளகாய், மிளகாய் பொடிகள் நிறைய வகையான போட்டு திருஷ்டியானது இங்கே கழிப்பதற்கு நம்முடைய கோயிலிலே யாகமானது நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த யாகத்தில் நம்முடைய கோயிலில் நடைபெறும் ஒவ்வொரு யாக வேள்வியின் போதும் நம்முடைய அடியார்கள் வரக்கூடிய பக்தர்களிடமிருந்து ஒரு பைசா கூட காணிக்கையா நாங்கள் வாங்குவது கிடையாது. ஏனென்றால் இது சிவனுடைய வீடு, சிவன் வாழும் பூமி. தன்னுடைய வரக்கூடிய குழந்தைகளுக்கு மனநிறைவோடு அன்னதானம் போட்டு அனுப்பக்கூடிய ஒரு இடம்தான் நம்முடைய இடமாகும். ஆகினால் வருவதும் போவதும் தான் உங்களுக்கு செலவாகும். இந்த நிகழ்வில் என்னைக்கு நடக்கப் போகின்றது என்பதை நம்முடைய அந்த பதிவிலே அடியே என்ன பண்ணுவோம், யூடியூப்ல பார்த்தோன்னா தெரியும். நம்முடைய ஸ்ரீ அருள் டிவி என்று கேபிட்டலில் போட்டால் உங்களுக்கு வரும். என்னைக்கு நடப்பேன் ஓரிரு நாள்களுக்கு முன்னதாக என்ன பண்ணுவோம், நாங்கள் சொல்லிவிடுவோம். வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கட்டும். உங்கள் நினைத்த எண்ணங்கள் நிறைவேறட்டும். சதாசிவநாதர் உங்கள் குடும்பத்திற்கும் உற்றார் உறவினருக்கும் அருள்பாலித்து இனிமேலாவது நீங்கள் யாரிடம் சொல்லாமல் செய்யக்கூடிய விஷயத்தை ரகசியமாக செய்து வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று சதாசிவநாதன் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நமோ.